எப்பாடி எப்பா இவனுங்க பேசுறானுங்க பாரு பேச்சு, இவனுங்களே ஒண்ணு கோல்மால் பண்ணுவானுங்களா, இவனுங்களே ஒண்ணு சொல்லுவானுங்களா, இது மக்கள் வந்து ஏத்திட்டு போகணுமா, இல்ல மக்கள் வந்து வெளியில எதுவுமே பார்க்காத மாதிரி வந்துட்டு இவனுங்க சொல்லிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அப்படியே செருப்பால அடிக்கிற முதல்ல அப்படியே சோத்த எடுத்து மூஞ்சிலே அப்படியே வெளுக்கணும் போல இருக்குது இவனுங்க பேசும்போது. எனக்கு பார்த்தா அப்படிதான் இருக்குது. என்னன்னா நம்ம சௌந்தர்யாவும் நம்ம விஷாலும் வந்துட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ப்ளூ டீம் ஆல்ரெடி வந்துட்டு பிங்க் டீமை காலி பண்ணுங்கிறக்காண்டி நம்ம முத்து டீமும் Jackqulin டீமும் சேர்ந்து வந்து காலி பண்ணிட்டு இருக்கானுங்க. காலி பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு வந்துட்டு ஒரு பிரேக் ஒன்று வருது, ஓகேங்களா, லஞ்ச் பிரேக் மாதிரி வருது. அந்த லஞ்ச் பிரேக்ல இவனுங்க உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டே பேசுறானுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவனுங்க வார்த்தையை வச்சு ஒரு கேம் விளையாடுறானுங்க. வார்த்தையை வச்சு வந்துட்டு இவனுங்க வந்து ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தையை வச்சே வந்துட்டு கண்டினியூ பண்ணி கேம் விளையாடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே வந்துட்டு இவனுங்க வார்த்தையை யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. முத்து டீமா இருந்தாலும் சரி, Jackqulin டீமா இருந்தாலும் சரி, இதுல எவனுமே வந்துட்டு வார்த்தையை வச்சு யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. Soundariya என்ன பண்ணுது, முன்னாடி விஜய் விஷால் என்ன பண்ணிட்டு இருந்தானோ அதை தான் அங்க பண்ணிட்டு இருக்கு. எவனை சொன்னாலும் குறை சொல்லிக்கிட்டு, எவன் ஏதாச்சும் பண்ணானா அவன் மூஞ்சுக்கு நேரா போய் பேசுறது இல்ல. அவன் மூஞ்சுக்கு நேரா பேசாம பின்னாடி வந்து எப்பயுமே விஷால் வந்து பேசுவான்ல, அது மாதிரி பின்னாடி பின்னாடி வந்து கிட்டத்தட்ட நானும் நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். நிறைய இடத்துல வந்து Soundariya வந்து பின்னாடி பின்னாடி போய் பேசிட்டு இருக்கு. அவன் இப்போ ஒரு தப்பு பண்றான்னா அவன்கிட்ட போய் பேசுறது இல்ல, அதை வந்துட்டு பின்னாடி அவன்கிட்டயாச்சும் சொல்லி அந்த குறைய வந்துட்டு கண்டுபிடிச்சு அந்த குறையில இவனுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்து, ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்போ வந்து ஒரு குறைய சொல்றான்னா Soundariya ஏத்த மாதிரி தான் வந்துட்டு கிளாரிட்டி கொடுப்பானுங்க. கொடுக்கும்போது கண்டிப்பா அது விஜய் விஷால்லாம் ஆமா ஆமா நீ சொன்னதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால்லாம் வந்துட்டு பண்ணிட்டு போவான். அது மாதிரிதான் இப்பயும் வந்துட்டு நடக்குது. அண்ட் அன்சித் வார்த்தையை வச்சு கேம் விளையாடுறானுங்க. என்னமா அங்க அடிச்சுக்கிட்டு அப்படியே பரண்டுக்கிட்டு கிடக்குறானுங்க, இதுல வார்த்தையை வச்சு வேற விளையாடணுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் எனக்கெல்லாம் தோணுச்சு அவங்க சொல்லும் போது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அன்சிதாவை வந்துட்டு பொய்யெல்லாம் வந்துட்டு சொல்லவே மாட்டா, அவ பண்றது எனக்கே பிடிக்காதுதான், ஆனா இருந்தாலும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம Soundariya வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. Jackqulin வந்துட்டு அவ எப்படியா இருந்தாலும் வந்துட்டு பொய் சொல்லுவா. Jackqulin பொறுத்த வரைக்கும் நடிப்பா. அண்ட் மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லுவா. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா பண்ணுவாங்க. ஆனா Jackqulin வந்துட்டு அந்த ஒரு காலு ஒரு ஏதோ மாட்டிக்கிச்சு போல இருக்கு. அப்போதைக்கு அப்படியே படுத்துட்டாங்க. அந்த ஒரு ரெண்டாவது ரவுண்ட்ல படுத்துட்டாங்க, கண்ணை மூடிட்டாங்க. கண்ணை மூடினதுக்கு வந்து இவங்க நடிக்கிறாங்க இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம Soundariya வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு காலு வலிக்குதுங்கிறதுக்காண்டி ஒரு கண்ணை மூடணுங்கிறது வந்து எனக்கு நடிக்கிறான் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஜெஃப்ரி தான் அதே இடத்துல ஜெஃப்ரி வந்துட்டு நான் ஆல்ரெடி தம்ப்நெயில போட்டிருப்பேன் பாருங்களேன், புடிச்சிட்டு இருக்கும்போது அவன் அப்படியே படுத்திருந்தான். அப்போதைக்கு Soundariya பார்த்தாங்க. ஏன் அப்போதைக்கு அட்ரஸ் பண்ணல? ஏன்னா Soundariya வந்து இல்ல கேக்குறேன், Soundariya வந்து ஜெஃப்ரி எதுவும் ஜெஃப்ரி ஃப்ரெண்டுனால எதுவும் ஒரு அப்படியே இப்படி சும்மா மேலோட்டமா பாத்துட்டு போறாங்களான்னு தெரியல. ஏன் அப்போதைக்கு Jackqulin படுத்தப்ப வந்துட்டு ஜாக்லினுக்கும் உனக்கு பாவல, அதனால Jackqulin படுத்தப்ப அவ நடிக்கிறா, கால் வலிச்சுட்டு இருக்கு, அவ வந்துட்டு நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்த நீயே ஏன் ஜெஃப்ரி நடிச்சிருந்தால, ஜெஃப்ரி காலையிலே படுத்திருந்தால, ஜெஃப்ரி கண்ண முன்னால எனக்கே அப்போதைக்கு மயக்கம் போட்ட மாதிரி தான் இருந்துச்சு ஜெஃப்ரி படுத்திருந்த போது. அப்போதைக்கு வந்துட்டு நீ ஏன் அப்போதைக்கு கேட்கல? இதை நீ கேக்குறீன்னா அதை நீ அட்ரஸ் பண்ணி கேட்டிருக்கணும், ஏன் கேட்கல, நீ தானே பாத்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி தான் Soundariya ஏன் இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலை பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. ஒருத்தவங்க பிடிக்கலன்னா போதுமையா, இந்த அன்சிதாவும் இது சேர்ந்துச்சுன்னா அப்படியே கர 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 இன்ஜின் மோட்டர் ஓடுன மாதிரி கட்டுப்பட்டு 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 கட்டுப்பட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நெக்ஸ்ட் இவங்க தப்பு பண்றாங்க தான், பிங்க் டீம் தப்பு பண்றாங்க தான், சாரி கேக்குறாங்களே, சாரி கேட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு இவங்க வந்துட்டு தப்பு பண்ணிட்டு சாரி கேக்குறாங்க, தப்பு பண்ணிட்டு சாரி கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆப்போசிட் டீமும் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க தப்பு பண்றானுங்க தான். பிங்க் டீம் வந்துட்டு அதிகமா வந்துட்டு கிட்டத்தட்ட 10% தான் கரெக்டா பண்ணானுங்க, 90% பிங்க் டீம் வந்து தப்பு பண்றானுங்க. ஆனா இதுக்கு சப்போர்ட்டா போறது வந்து நம்ம சௌந்தர்யா. என்னன்னா தப்பு பண்றாங்க, சாரி கேக்குறாங்க, அதை ஏத்துருப்போம். என்னமா தப்பு பண்றாங்கன்னா நீ ஏத்திட்டு போயிருவியா? அந்த இதை வந்துட்டு அட்ரஸ் பண்ணி அடுத்த டைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். இல்ல கேக்குறேன், பண்ணவே மாட்டேன்னு சொல்ல மாட்டியா? நீ வந்துட்டு உனக்கு இது நடந்துச்சுன்னா எங்க போய் நிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எக்ஸ்போஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு போய் நிப்ப, அந்த அளவுக்கு வந்துட்டு சௌந்தர்யா போய் நிக்கும். அண்ட் சாரி எதுக்கு இவங்க சொல்றாங்கன்னா தப்பு பண்ணிட்டு எதுக்கு சாரி கேட்கிற அப்படின்னு ஆப்போசிட் டீம் சொல்றானுங்க. அப்ப நிறைய இடத்துல தப்பு பண்றாங்க சொல்றாங்க, அதுக்கப்புறம் சாரி கேட்டா யாருக்கா இருந்தாலும் இந்த கோவம் வரும், வரும், கண்டிப்பா வரும், வராமலா இருக்கவே இருக்காது. அதுக்கு வந்துட்டு சொல்றாங்க தப்பு தான் ஒத்துக்கிறாங்களே, தப்பா தான் ஒத்துக்கிறாங்கன்னா என்னம்மா நீ ஒரு டைம் ஒத்துக்கலாம், அதே ரிப்பீட்டா மறுபடியும் பண்ணிட்டு சாரி, மறுபடியும் பண்ணிட்டு சாரி அப்படி கேட்கும்போது யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பா கோவம் வரும். கிட்டத்தட்ட எனக்கு பிங்க் டீம் வந்துட்டு இவ்வளவு கவலை வந்து டஃப் கொடுத்த கேம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு தான் சொன்னோம். செம்மையா டஃப் கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்சிதாவா இருக்கட்டும், அண்ட் Pavithra வா இருக்கட்டும். ஜெஃப்ரியை விட்டுருங்க, அவன் சும்மா அவன் டம்மி பாப்பா. என்ன காரணம்னு சொன்னா அவன் வந்துட்டு சும்மா வந்துட்டு அவன் அன்சிதாவும் Pavithra வும் மட்டும்தான் வந்து அங்க ஒரு டஃப் கொடுத்தாங்க இல்லையா. இவன் இருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு அங்க டஃப் கொடுத்துருக்கலாம். அவன் என்ன பண்ண கேட்டா வந்து நான் ரொம்ப டஃப் கொடுத்தேன், வாங்க விளையாடலாம் வாங்க விளையாடலாம், இப்ப வா இப்ப வா இப்ப வான்னு கூப்பிடறான்னு வச்சு அவன் போயிட்டு லாக் பண்ணி அப்படியே படுத்துறான், தூங்கிறான். அப்படியே தூங்கி எந்திரிச்சு வந்து சாப்பிட்றான். அதுக்கு மறுபடியும் போய் லாக் ஆகி தூங்கிறான். அதான் நடக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒண்ணு சொல்றானுங்க பாருங்க, சௌந்தர்யா வந்துட்டு ஏன் இவனுக்கு ரெண்டு டீம் வந்துட்டு போய் 3 பேரை தாக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா விஜய் விஷால் வந்து சொல்றானுங்க பாரு. மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையா, இல்ல நம்ம பொய் சொல்றோம்னு குத்துதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவனுங்க வந்து நேத்து எப்படி போனானுங்க அப்படிங்கிறது மக்கள் பார்த்திருப்பானுங்க. ஆனா மக்கள்கிட்ட இதை அட்ரஸ் பண்ணுமா இல்ல இவனுங்க பேசணுங்கிறக்காண்டி பேசுறானுங்களா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு டீமும் சேர்ந்து போய் தாக்குறானுங்க போறா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சௌந்தர்யாலாம் சொல்லிட்டு இருக்கு. இல்ல நேத்து கேக்குறேன், நேத்து வந்து சூப்பரா விளையாண்டானுங்க போல இருக்கு. ரெண்டு டீமும் ஒத்தாலு ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு டீமும் தான் ஃபைட் பண்ணிச்சு போல இருக்கு. அப்படிதான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு எனக்கு அப்படிதான் தோணுது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவங்க அப்படியே இவங்க பண்ணாத மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப காண்டாவது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்து வந்துட்டு சேஃப் கேம் விளையாடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. எதை வச்சு சொல்றாங்கன்னா, ரயனும் வந்து முத்துவும் செம்மையா சேஃப் கேம் விளையாடுறாங்க. கேர்ள்ஸ் டீம் கிட்ட கேர்ள்ஸ் கிட்ட வரவே மாட்டேங்கிறாங்க. அன்சிதாட Pavithra வந்து பிடிக்க மாட்டேங்கிறாங்களா, அதனால இவங்க சேஃப். எனக்கு இவ்வளவு கேவலமா பேசுங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. ரயனும் முத்து வந்து கேர்ள்ஸுக்கு போகல, அந்த இடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஆகக்கூடாது, எதுவும் இதாகக்கூடாது, அடிக்கடி வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் தனித்தனியா தெரியுது, அந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல தெரியுது. ஆனா இதை வந்துட்டு போனா நம்ம போனா தப்பாயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் ரயனும் முத்தும் போகல. இதை போய் எப்படி கேவலமா வந்துட்டு ராணா வந்துட்டு கேவலம் கேவலமா வந்துட்டு சொல்லி கழுவி கழுவி வெளில ஊத்துனானுங்களே, அதே மாதிரி அவ்வளவுக்கு அவ்வளவு வந்துட்டு கேவலமா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது? ஏன்னா இதுக்கு சேஃப் கேம் விளையாடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கானுங்க. கேர்ள்ஸ் பக்கத்தே இவங்க வரல, இவங்க வந்து பக்கா சேஃப் கேம் விளையாடுறானுங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. இவனுக்கு இதை வந்துட்டு காரி துப்புணும் போலதான் இருக்குது சௌந்தர்யா பார்த்தா. அண்ட் இதுல வந்து தலையாட்டிட்டு போற பொம்மை வந்து நம்ம விஷாலு, அவனை வந்து கழுத்தை முறிச்சு விட்டோம்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அதான். ஏன்னா இவ்வளவுக்கு எவ்வளவு மட்டமா பேசுறவனுங்களை, அது சௌந்தர்யா பாத்தீங்கன்னா பின்னாடி எதா இருந்தாலும் பின்னாடி ராணவா இருந்தாலும் சரி எல்லாமே பின்னாடி பின்னாடி போய் பேசிக்கிட்டு இதுல என்ன புரியல எனக்கு. இவனுங்க சொன்னா எனக்கு சொன்னா செம்ம காண்டாவது. விடுங்க.